திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். என் நண்புருகி இறைவனை ஏத்துமின் முன்னன்புருகி முதல்வனை நாடுமின் பின்னன்புருகி பெருந்தகை நந்தியும் தன்னன்பு எனக்கே தலை நின்றவாறே.
திருச்சிற்றம்பலம். என் அன்புருக்கி இறைவனை ஏத்துமின் என்ற பாடலை இப்பொழுது காணப்போகிறோம். உலகீரை பார்த்து கூறுகிறார், உலகில் உள்ளவர்களை பார்த்து கூறுகிறார். உலகீர், நீவிரும் எனது அன்பு போன்ற அன்பை பெருக்கி சிவபெருமானை துதியுங்கள். நீங்கள் எல்லாம் முன்னே அதனை செய்யுங்கள். அவன் பின்னே உங்களுக்கு அந்த அன்பு பெருகுமாறு வெளிப்பட்டு தனது அருள் எனக்கு கைவந்தது போல உங்களுக்கும் கைவரச் செய்வான் என்று எவ்வளவு அழகாக நமக்கு உபதேசம் செய்கிறார் திருமூலர். என்புருக்கி இறைவனை ஏத்துமேன். என்பு என்றால் என்ன? எலும்பு. உங்கள் எலும்பும் உருகும் அளவுக்கு தீவிரமான பக்தியோடு இறைவனை போற்றுங்கள். முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமேன். அனைத்திற்கும் முன்னவனாக இருக்கிறானே அந்த முதல்வனை அடைய உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அன்பை, பழமையான அன்பு இருக்கிறது அல்லவா, மேலும் உருக்கி அவனை தேடுங்கள். பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும். அவ்வாறு நீங்கள் அன்பால் உருகினால் பெருந்தகையான சிவபெருமான் நந்தி என்று கூறுகிறோமே, தனது அருளை பொழிவார். தன்ன அன்பெனுக்கே தலை நின்றவாறே. இறைவன் தனது மாறாத பேரன்பை எனக்கு வழங்கி என் அறிவிலும் உயிரிலும் தலை சிறந்து நின்றது போல் உங்களுக்கும் அருள்வான் என்ற கருத்தை தான் தெரிவிக்கிறது. திருமூலர் பல ஆண்டுகள் தவம் செய்தவர். அவர் கண்ட உண்மை என்னவென்றால், வெறும் மந்திரங்களாலோ அல்லது உடலை வருத்தி செய்யும் யோகத்தாலோ மட்டும் இறைவனை முழுமையாக பிடித்துவிட முடியாது. மாறாக அன்பே சிவம் என்ற நிலையில் நம்மை நாம் முழுமையாக உருக்கி கொள்ளும்போது இறைவன் தானாகவே நம்மிடம் வந்து சேர்வான் என்பது அவர் கண்ட தரிசனம். உதாரணமாக இறைவன் ஏன் உருகுதலை எதிர்பார்க்கிறான் என்பதற்கு ஒரு சிறு விளக்கம். தங்கம் கெட்டியாக இருக்கும்போது அதில் ஆபரணம் செய்ய முடியுமோ? முடியாதல்லவா? அதை நெருப்பிலிட்டு உருக்கினால்தான் அது அழகான வடிவம் பெறும். அதுபோல மனித மனம் ஆணவத்தால் கல்லாக கடினமாக இருக்கும்போது இறைவன் அதில் குடிபுக முடியாது. அந்த மனதை அன்பு என்ற நெருப்பில் இட்டு உருக்கும்போது என்புருக்கி என்று கூறுகிறாரே, அங்கே இறைவன் வந்து அமர்கிறான். பாடலின் முக்கிய சாராம்சம் என்ன? தீவிரமான பக்தி வேண்டும். கடமைக்காக கும்பிடாமல் உடலும் உயிரும் உருகும் அளவுக்கு பக்தி செய்ய வேண்டும். இறைவனின் பிரதிபலன் என்ன? நாம் ஒரு பங்கு அன்பை இறைவனுக்கு கொடுத்தால் அவன் தன் முழு அன்பையும் நமக்கு தருவான்.
திருமூலர் சிவபெருமானை நந்தி என்றே பல இடங்களில் குறிப்பிடுகிறார். நந்தி என்பது குருவாக இருந்து அருள் செய்யும் இறைவனை குறிக்கிறது. சுருக்கமாகச் சொன்னால், நீ அன்பினால் உருகினால் இறைவன் உனக்குள் ஒளியாய் வந்து நிற்பான் என்பது திருமூலரின் வாக்குறுதி. என்னன்புருக்கி இறைவனை ஏத்துமேன் முன்னன்புருக்கி முதல்வனை நாடுமேன் பின்னன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன்னன்பெனக்கே தலை நின்றவாறே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.